ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
Welcome to In-Laws kitchen.
Welcome to In-Laws Kitchen. இன்னைக்கு In-Laws கிச்சனில் பார்க்க போகிறது சித்தரை தேடி சீரீஸ்.
நம்ம In-Laws கிச்சனை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நம்ம நிறையா சித்தரை தேடி சீரீஸில் வந்து அழகாக நிறையா ஜீவ சமாதியை வந்து கவர் பண்ணியிருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு குட்டி பிரேக் எடுத்துகிட்டு நாங்கள் திருப்பியும் வந்து அந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி வந்து சென்னையில் ப்ரைமான ஏரியாவில் இருக்கிற ஒரு சித்தர் ஜீவ சமாதி, சென்டர் ஆஃப் the சிட்டியில் ஒரு ஜீவ சமாதிக்கு தான் போக போகிறோம்.
கரெக்ட். ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு சென்டர் ஆஃப் the சிட்டின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இடத்துல ஒரு ஜீவசமாதி
அதோட என்ன ஸ்பெஷலான விஷயம்னா, ரீசெண்டாக 1 மந்த் முன்னாடி தான் வந்து கும்பாபிஷேகமும் நடந்திருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், ஸ்பெஷலுக்கு மேலே இன்னும் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல்.
ஸ்பெஷல்.
ஸோ வாங்க பார்க்கலாம்.
அது என்ன ஜீவசமாதி என்னன்றதெல்லாம் நம்ம அப்படியே வண்டியில் போயிட்டே பேசுவோம். ஓகே,
தெரியாமல் நான் வந்து ஜிமிக்கி போட்டுட்டு வந்துட்டேன். இந்த ஹெல்மெட் போட்டு என்னால் அந்த ஜிமிக்கி பயங்கரமாக குத்தி எடுத்துருச்சு. எடுத்து பேக்கில் கழட்டி வச்சுட்டேன். நம்ம இறங்கிட்டு கோவிலுக்கு போகும்போது திருப்பி போட்டுக்கலாம். பேசுறது கேட்கும்னு நினைக்கிறேன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜீவசமாதி வந்து கிண்டியில் இருக்குது. நான் வந்து ஜிஎஸ்டி சைட்லேருந்து வந்துட்டுருக்கிறதுனால கத்திப்பாரா பிரிட்ஜ் கீழ் வழியாக வந்து இந்த ரோடு எடுக்கிறேன். இது கொஞ்சோண்டு நேரோவாக இருக்கும் கொஞ்சம் நடுவில். பட் நீங்கள் இந்த ரோடையும் யூஸ் பண்ணலாம். பட் இல்லைனா நீங்கள் அந்த சைடில் சைதாப்பேட்டை அந்த சைட்லேருந்து வரீங்கன்னா நம்ம ஐடிசி தாண்டி வர பிரிட்ஜுக்கு மேலேருந்து லெஃப்ட் சைடில் ரேஸ் கோர்ஸ் சைடில் இறங்கி வந்தீங்கன்னா அப்படியே ஒரு பிரிட்ஜ் ஏறி இறங்கும். ஸோ அந்த ரூட் வழியாக எடுத்து வரலாம். அதுவும் பெட்டர் ரூட் தான். ஸோ இது நல்ல ப்ராப்பர் கனெக்டிவிட்டி இருக்கிற ஒரு ஜீவசமாதி. அங்கே நீங்கள் பார்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரோட்ஸ் சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பார்க்குற பிரிட்ஜ் தான் நீங்கள் அந்த சைதாப்பேட் சைட்லேருந்து வழியாக வந்தால் வர பிரிட்ஜு. நான் அப்படியே அந்த பிரிட்ஜ் கீழ் வழியாக போயிடுறேன். போதுமான அளவுக்கு நிறைய ரூட் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பட் நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே ரூட் போட்டுட்டு வந்துடலாம். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சித்தரோட பேர், இவர் வந்து மகான் ஸ்ரீ சாங்கு சித்தர். இவர் ஃபுல் பேர் பார்த்தீங்கன்னா, இவர் பாப்புலராக சாங்கு சித்தர்னு சொல்லுவாங்க. சாங்கு சித்தர் சிவலிங்க நாயனார்ன்றது தான் இவரோட ஃபுல் பேர். ஸோ இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இப்போ தான் ரீசெண்டாக இந்த கோயிலில் வந்து நாங்கள் சொன்ன மாதிரி கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. ஸோ நல்லா சைட்லாம் பக்காவாக ரெடி பண்ணி கோயிலை ஃபுல்லாக சீரமைப்பு பணிகள்லாம் செஞ்சு ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த இடம் வந்து ரொம்ப குட்டி ஸ்பேஸு, அதை எவ்வளோ அழகாக பண்ண முடியுமோ அவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே என்ட்ரன்ஸ்லேயே போர்டு இருக்குது பாருங்கள், குரு பூஜை விழா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த ரோடு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நேரோவாக இருக்கும். பட் இதில் பார்க் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். பட் நீங்கள் அதெல்லாம் பிளான் பண்ணி போயிட்டீங்கன்னா அங்கே பக்கத்தில் நிறுத்திக்கலாம். ஸோ ஸ்ட்ரைட்டாக இந்த ரோட் போய் அங்கே மோதுகிற இடம் தான் அந்த ஜீவசமாதி. இப்போ நீங்கள் கண் முன்னாடி பார்க்குறது அவரோட ஜீவசமாதி தான். ஸோ இப்போ இந்த என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இதுதான் அதோட வழி. நாங்கள் இங்கேயே பைக் பார்க் பண்ணிட்டு போயிட்டோம். அங்கே அழகாக ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தாங்க, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் அதை. ஸோ மகான் ஸ்ரீ சாங்கு சித்தர் சிவலிங்க நாயனார், இதுதான் அவரோட ஃபோட்டோ. அங்கே ஒரு அழகாக முன்னாடி எப்படி இருந்ததுன்னு இங்கே ஃபோட்டோ வச்சுருக்காங்க பாருங்கள். இப்படி தான் இருந்திருக்கு முன்னாடி காலத்தில் அந்த ஜீவசமாதி. அப்போலேருந்தே இவர் கொஞ்சம் பாப்புலர் தான். இவர் கிட்டத்தட்ட 125 வருஷத்துக்கு மேலே இருக்கிற ஒரு ஜீவசமாதி. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஜீவசமாதி இது. இவர் 1835 பிறந்தார். 1900லேயே இவர் ஜீவசமாதி ஆயிட்டார். ஸோ which means இப்போ பார்த்தீங்கன்னா 125 வருஷத்துக்கு மேலே இருக்கிற ஒரு ஜீவசமாதி. இப்போ ரீசன்ட் டைமில் தான் இதை அழகாக புனரமைச்சு சூப்பராக கோயிலை கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதை நீங்கள் உணரலாம். இப்போது எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்கியம் உங்களோட இதை ஷேர் பண்ணுறதுக்கு கிடச்சதே எங்களுக்கு பெருசு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அவரோட ஜீவசமாதி ஆக்சுவலாக. ஸோ இந்த இடத்துல தான் வச்சுருந்தாங்க. நீங்கள் வெளியில் ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா அந்த பழசு எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுலேருந்து இப்போ இந்த மாதிரி அழகாக கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பௌர்ணமிக்கு இங்கே யாகம் பண்ணுறாங்க. அந்த யாகத்துக்கு நெய் சமத்தெல்லாம் வாங்கி கொடுக்கணுன்னா கொடுக்கலாம். அதே மாதிரியே இவங்க அமாவாசை டைமில் நிறையா அன்னதானங்கள்லாம் பண்ணுறாங்க. ஸோ இங்கே தனியாக இந்த ட்ரஸ்ட் இருக்குது. அவங்கக்கிட்ட டொனேஷன் பண்ணால் அவங்க பண்ணுறாங்க. இல்லை நம்மளே வாங்கி கொடுக்கணுனாலும் பண்ணலாம். அதே மாதிரி இந்த இவரோட ஜீவசமாதிக்கு ரெண்டு பக்கமுமே இவரோட சீடர்களோட ஒரு ஐக்கிய சமாதியும் இங்கே இருக்குது. ஸோ அதுதான் இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறது. இந்த சைடில் இருக்கிறது ஏழுமலை சித்தர், அவரோட இன்னொரு சீடர். ரொம்ப ஒரு அற்புதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. உங்களுக்கும் இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் நிச்சயமாக போய் ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். Thank you.